எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் எடப்பாடியிலிருந்து ஜோதிடர் சரவணன் பேசுகிறேன். குருவே சரவணன். இன்றைக்கி 2025க்கு ராசி பலன் பார்க்குறேங்க. 2025ஆம் ஆண்டு புத்தாண்டுக்கு கும்ப ராசிக்கு உண்டான பலன். கும்ப ராசி கும்ப லக்னத்துக்கும் ரெண்டுக்கும் சேர்த்தியதாங்க ஒரே பலன். கும்ப லக்னத்துக்கும் பொருந்தும், மெயினாக கும்ப லக்னத்துக்கு தான் பொருந்துங்க. லக்னம் தான் நமக்கு பிரதானம், அதனால் லக்னத்துக்கு தான் பொருந்தும். ராசிங்கிறது உடல் தானே, ஆன்மா அனுபவிக்க வந்திருக்கு இல்லைங்களா, அனுபவம் தான் சந்திக்க வந்திருக்கு. அதனால் லக்னத்துக்கு தான் இது பொருந்துங்க அதிகமாக. லக்னம் ராசி ரெண்டுக்கும் இந்த பலன். கும்ப ராசி கும்ப லக்னம். கும்ப ராசிக்கு 2025ஆம் ஆண்டிற்கான சுப பலன் என்னன்னு பார்ப்போங்க. சுப பலன் மட்டும் பார்ப்போம். 2025ஆம் ஆண்டின் யார் யாரெல்லாம் வீடு கட்டணும்னு மனசுக்குள்ள முடிவு பண்ணி வச்சுருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான பிரம்மாண்டமான வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. எப்படி சொல்றேன்னா, கும்ப ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதி அந்த சுக்கிர பகவான் ராகுவுக்கு நட்புக்கோள். இப்போ கும்பத்தில் வரக்கூடிய ராகு சுக்கிரன் கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு அந்த 4ஆம் இடத்தின் சுப பலன் கிடைக்கும். இப்போ கும்பராசிக்கு நன்மையை செய்யக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். அப்படி இருக்கும்போது கும்பராசியில ராகு வரும்போது அந்த சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு மாளிகை வீடை பிரம்மாண்டமா கட்டுவார். அந்த கும்பராசிக்காரன் கட்டுவாங்க. ஆனா ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால ஒரு வெளியில கடன் வாங்கி கட்டுவாங்க. ரெண்டாம் இடம் சனி பகவான் வராரு இல்லைங்களா ரெண்டாம் இடத்துல, அதனால கடன் வாங்குவாருங்க. கடன் வாங்கினா கட்டணும், கடன் வாங்குவாங்க. பிரம்மாண்டமான வீடு கட்டுவாங்க. அடுத்தபடியா தொழில் எப்படி இருக்கும்? வீடு கட்டணும்னா சம்பாதிக்கணும், தொழில் வேணும் இல்லைங்களா? தொழிலை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி ஒரு தொழில் கூட கட்டலாம் அப்படிங்கிறவங்க தாராளமாக கட்டலாம். கும்பராசியில் இருக்கவங்க ஒரு ஃபேக்ட்ரி கட்டலாங்க, ஃபேக்ட்ரி கட்டலான் இருக்கேன், புதுசாக ஒரு தொழிற்சாலையை உருவாக்கலான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குங்க இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. தொழில் மேன்மைக்கு பாடுபடுறவங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் 2025ஆம் ஆண்டு பலன். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் லக்னத்துக்கு ராகு வர்றதுனால என்ன சுப பலன் தான் வரும். ஏன்னா அங்கே சந்திரன் இருக்கு, கும்ப ராசின்னு கூட இல்லைங்களா. சந்திரன் மேலே ராகு வரும்போது இருக்கும் பாதிப்பு. ஆனால் அந்த பாதிப்பு ஒரு அதிக ஆசையை கொடுக்கறதா வருங்க. நம்ம என்ன பண்ணோம், தர்மத்துக்கு உட்பட்ட ஆசைகள் நிறைவேற்றணும் அப்படிங்கிறவங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
பேராசைப்படக்கூடாதுங்க, மாட்டிக்குவோம். அதனால சுப பலன் மட்டும் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போது தொழிற்சாலையை கட்டுறது, தொழிலை உருவாக்குறது, புதுசாக ஒரு வேலைக்கு சேரணுங்கிறவங்களுக்கெல்லாம் கட்டாய வேலை கிடைக்கும். சுகமான வாழ்க்கைக்கு அந்த ராகு பகவான் தடையா இருக்க மாட்டார். பேராசையான சுகமான வாழ்க்கைக்கு தான் தடையா இருப்பார். அப்படி இருக்கிறதுனால இந்த ராசிக்கு, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் பெரும் கெடுதலை எல்லாம் செய்ய மாட்டாருங்க. ஆனா சந்திரனுக்கு கொஞ்சம் பாதிப்பு கொடுப்பாரு. கஷ்டப்படணுங்க. கஷ்டப்பட்டாதானே வாழ்க்கையில முன்னேற முடியும். அப்போ அந்த சனி பகவான் வரும்போது நம்ம பேராசை இல்லாம இருந்துட்டாலே போதும். இப்போ சந்திர திசையோ ராகு திசையோ அல்லது ராகு புத்தி, ராகு திசை அல்லது சந்திர புத்தி இப்படியெல்லாம் நடந்தாலும் கூட இந்த பலன் பிரம்மாண்டமா கிடைக்குங்க. ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் நம்ம பாண்டவர் அணியில இருக்கணுங்க. கௌரவர் அணிக்கு போனோம்னா மாட்டிக்குவோம். அது ரொம்ப கவனமா பார்த்துக்குங்க. அதே தொழிலுக்கு அதே மாதிரி சூப்பராக இருக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் 2025 கல்வி மேன்மை எப்படி இருக்கும்னா, ரெண்டாம் இடம் இப்போ வந்து அடிப்படை கல்வி இருக்குன்னு வைங்க, அவங்கெல்லாம் வந்து எப்படி படிப்பாங்கன்னா, ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு போறாருங்க குரு. ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி குரு அஞ்சாம் இடத்துக்கு போறாரு. அதே மாதிரி கும்ப லக்னம் கும்ப ராசிக்கு அதிபதி சனி பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வராரு. ரெண்டாம் இடத்துல வரும்போது அவங்களுக்கு படிக்கணுங்கிற ஆர்வம் எப்படி வரும் தெரியுங்களா? சனி பகவான் உட்கார்ந்த இடத்த கெடுக்க மாட்டாருங்க. ரெண்டாம் இடத்த உட்கார்ந்த இடத்த கெடுக்க மாட்டாரு. அந்த அடிப்படையில பார்த்தோம்னா இந்த சனி பகவான் லக்னாதிபதியே கும்ப லக்னாதிபதியே மீனத்துல போய் உட்காரும்போது வெளிநாட்டு கல்வியும் கொடுப்பாரு. அதே மாதிரி படிப்பு திறன் லக்னாதிபதி பணம் செலவு பண்ணி படிக்கிறதுக்கும் மேன்மையை கொடுப்பாருங்க. ஏன்னா மீனத்துக்கு 12ஆம் இடம் லக்னாதிபதி, வெளியில போய் படிக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பணம் செலவு பண்ணி படிக்கலாம். ஒரு இங்கிலீஷ் மீடியத்தில் அதிகமாக செலவாகுது ஒரு ஹைஸ்கூல் அப்படிங்கும்போது அவங்க தாராளமாக செலவு பண்ணி படிக்கலாம். சனி பகவான் உட்கார்ந்த இடத்த கெடுக்க மாட்டாருங்க. அதனால் பயப்படாதீங்க. குடும்ப வாழ்க்கை அதே மாதிரி தான். குடும்ப வாழ்க்கை எப்பயுமே சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல போய் உட்காரும்போது குடும்ப வாழ்க்கைய விருத்தி தான் பண்ணுவார், கெடுக்க மாட்டார். குடும்பத்தை கெடுக்க மாட்டாருங்க. அதே சமயம் சனி பகவானுக்கு உண்டான இருக்கும். அடுத்தவங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஆசைப்படலன்னா பிரச்சனை இல்லைங்க. அடுத்தவங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஆசைப்படும் போது தான் அந்த ரெண்டாம் இடத்த என்ன பண்றாரு, மண்டையை மழுங்க வச்சு புதன் பகவான் நீசப்படுத்திடுவாருங்க. தெரியுதுங்களா? அதனால நியாயமான முறையில் இருக்கும்போது அந்த ரெண்டாம் இடத்துல உச்சமாகக்கூடிய அந்த சுக்கிர பகவான் சனியினுடைய தொடர்பு இருக்கிறதுனால ஒரு நல்ல உழைப்பால் உயர்வை கொடுப்பார்.
ஏன்னா சனி சுக்கிரன் உச்சமாகக்கூடிய மீனத்தில் சனி பகவான் அங்கே போகிறாரு. அந்த ரெண்டாம் இடம் பொருள் விருத்தி எல்லாமே கிடைக்கும். ஆனால் அந்த புதன் அங்கே நீசமாகிறதுனால பூர்வீக சொத்தை விற்க வேண்டிய சூழ்நிலை இவங்க கூட வரும். விற்று அதுக்கு தகுந்த மாதிரி மாற்று இடத்துல வீடு கட்டலாம். இப்போது கல்வி மேன்மை உண்டு. எப்படி மேன்மை உண்டு அப்படின்னா, அந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்த இடத்த கெடுக்க மாட்டார் அப்படிங்கிற அடிப்படையில். அதே மாதிரி கும்பத்தை அந்த குரு பார்வை செலுத்துறதுனால அந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியை லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக சொல்கிறேன், கல்வி மேன்மை உண்டு. கல்வி மேன்மை உண்டு, உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். என்னப்பா கும்பத்துக்கு ஜென்ம சனி, மீனத்துக்கு விரைய சனி இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, நீ என்ன சொல்கிற? நல்லா படிப்பாங்க, நல்லா கல்வியில் மேன்மை உண்டு, துணிச்சலாக வெளிநாட்டிலெல்லாம் போய் படிக்கலாம்னு சொல்கிற அப்படின்னா, கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி காரக அதிபதியை லக்னத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு படிக்கணுங்கிற ஆர்வம் தூண்டும். எப்பவுமே கடவுள் நமக்கு கொடுக்குற வரம் என்ன தெரியுங்களா? கேட்க நமக்கு ஒரு கோயிலுக்கு போனாலே கடவுள் நமக்கு வரம் கொடுத்தாரா அப்படின்னா, இப்போ சாதாரணமாக படிக்கிறதை விட அந்த படிப்பு மேலே ஒரு ஆர்வம் வருது பாருங்க, அதுதான் கடவுள் கொடுக்குற வரம். அந்த படிப்பு மேலே ஆர்வத்தை தான் கடவுள் கொடுப்பார். அதுக்கு மேலே நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான். அப்போ முயற்சினா மூன்றாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வந்துடுறாரு. அப்போது செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறாரு? கும்பத்துக்கு 12 உச்சம் பண்ணி கொடுக்குறாரு. வெளியில் போய் படிக்கிறவங்க தாராளமாக படிக்கலாம், அதை தான் சொன்னாங்க. இப்போ கல்வி, வீடு, தொழில், அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவு. இப்போ உணவு அதே மாதிரி தான். இப்போது 2ல் சனி இருக்கும்போது அசைவ உணவுகளை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அசைவ உணவு சாப்பிடும்போது சந்திர கும்பத்தில் வரக்கூடிய ராகு வேலையை காமிப்பார். சந்திரனும் ராகுவும் கும்பத்தில் சேர போகிறாங்க இல்லைங்களா? நம்ம அசைவ உணவை எடுத்துக்கிட்டோம்னா இங்கே ராகு தன்னுடைய வேலையை காட்டுவார். அசைவ உணவில் கவனம் செலுத்துங்க, அதிகம் சாப்பிடாதீங்க. கும்பத்துக்காரங்க ஜெயிக்கணும்னா இதுதான் வழி. அதை விட்டுட்டு நம்ம கண்டதை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ராகு வேலையை காமிச்சிருவாருங்க. இதெல்லாம் காமிச்சிங்கன்னா ராகு தன்னுடைய வேலையை காமிச்சிருவாருங்க. ஆமாம், குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்றாரு. சரிங்களா? இப்போது உணவு, வீடு, உண்ண உணவு, அதே மாதிரி ஆடை, அவ ஒரு ஜவுளி கடை வைக்கிறீங்கன்னா சூப்பராக நீங்கள் வந்து வளர்ச்சி அடைவீங்க 2025. ஏன்னா 4ஆம் இடம் இல்லைங்களா? அதே மாதிரி சுகமான வாழ்க்கை கிடைக்குங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நியாய நேர்மைக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறவங்களுக்கு 100% சுகமான வாழ்க்கை, 100% உறுதி. இதை யாராவது மாற்றி சொன்னாங்கன்னா நான் அவங்க சொல்கிறது தப்புன்னு சொல்லுவேன். 100% கும்பராசிக்காரங்க 2025 பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க. விரைச்சனி, ரெண்டாம் இடத்துக்கு வரதுனால குடும்ப சனி அப்படின்னெல்லாம் கவலைப்படாதீங்க. லக்னத்தில் ராகு அப்படின்னுலாம் கவலைப்படாதீங்க. நம்ம போகிற வழி கரெக்டான வழியாக இருந்தால் எந்த வகையிலையும் நம்மளுக்கு சோதனை கிடையாதுங்க. ராகு அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாருங்க. கும்பத்தில் உட்காந்துருக்காருங்க ராகு. கும்பம் வந்து மறைபொருள் ரகசியங்களுக்கு சேமித்து வைக்கக்கூடிய இடங்க. அந்த இடத்துல ராகு வரும்போது காற்று ராசி இல்லைங்களா, அப்படி நம்மளை வந்து ஒரு பெரும் உச்சத்துக்கு உயர்வான இடத்துக்கு கொண்டு போயிடுவாருங்க. கரெக்டான வழியில் இருந்தால் தொழிலாளர்களே நம்மளை மேலே தூக்கிட்டு போயிடுவாங்க. 10 பேர்த்த வச்சு நம்ம வேலை செய்கிறோம்னு வைங்க, நம்ம எங்கே போகிறோம் அப்படியே சூறாவளி வேகத்தில் நம்ம பறந்துடலாங்க. ஆனால் தர்மத்துக்கு புறம்பான வழியில் போனால் மாட்டிக்குங்க 100%. பேராசையை கொடுப்பாருங்க ராகு. நம்ம வந்து கரெக்டாக இருந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. குருவோட பார்வையும் அங்கே வந்து உழுகும்போது நமக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும் கண்டிப்பாக. அதில் மாற்று கருத்து இல்லை. கும்பராசிக்காரங்க பயந்துக்க வேண்டாங்க, ராகு வராரு அப்படின்னு சொல்லி நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு இது வெற்றி நிச்சயம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும். சரிங்க, எல்லாத்துக்கும் 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. குருவே சரணம். நன்றிங்க, வணக்கம்.